அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே வந்து வெண்பாவினுடைய ஸ்விம் ஸ்கூலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
ஏன்னா
ஏன்னா இன்னைக்கு வெண்பா ஸ்விம் லெசனில் டிப்ளமா ஏ வாங்குறா. ஏன்னா இங்கே Netherlands இல் ஒவ்வொரு குழந்தையும் ப்ரைமரி ஸ்கூல் முடிச்சுட்டு வெளியில் வர்றப்ப அவங்க கையில் ஸ்விம்மிங் டிப்ளமா இருக்கணும்.
Netherlands
Netherlands இல் இருக்கிற Ministry of Education Culture and சயின்ஸ்னுடைய ஒரு ரூலும் கூட இங்கே இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே வந்து ஸ்விம்மிங் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது. இந்த ஸ்விம்மிங் லெசனில் மொத்தமாக A B C and one two three டிப்ளமான்னு இருக்குது. ஏபிசி வந்து ப்ரைமரி லெவலில் இருக்கிற குழந்தைங்க வந்து முடிச்சிருக்கணும்.
இந்த
ஏ டிப்ளமா வாங்குறதுக்கு மல்டிபிள் லெவல் ஆஃப் டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் டிப்ளமா கொடுப்பாங்க. அதே போல் தான் பிசியும். இந்த மாதிரி ஸ்விம்மிங் லெசன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து ஸ்விம்மிங் எக்ஸாம் வித் பேரண்ட்ஸோடு நடக்கும்.
இந்த
ஸோ அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு தான் வந்து அவங்க வந்து ஏ டிப்ளமோ கொடுப்பாங்க.
Netherlands.
Netherlands municipality sponsor பண்ணுற ஸ்விம் ஸ்கூல்ஸில் ஒன் இயர் பக்கம்லாம் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெயிட் பண்ணி தான் நாங்கள் இந்த லெசனில் சேர்ந்தோம்.